அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயோடு மறைமுகமாக கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தும் ops, செக் வைத்த அமித்ஷா. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. அதிமுக பாஜக கூட்டணியில் அதிமுக, பாஜக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. ops, டிடிவி தினகரன் அதிமுகவில் இருக்கிறார்கள் என பாரதிய ஜனதா கட்சி கூறி வருகிறது. அதே சமயத்தில் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் எடப்பாடி பழனிச்சாமி போன்றோர்கள் ops, டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில் இல்லை என்று கூறி வருகிறார்கள். இதேபோன்று தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுக கூட்டணிக்குத்தான் வருவார்கள் என இவர்கள் தீர்க்கமாக கூறி வருகிறார்கள். ஆனால் தேமுதிகவோ அதிமுக கூட்டணிக்கு செல்ல தொடர்ந்து தயக்கம் காட்டி வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது தங்களுக்கு எம்பி சீட்டை தருவதாக கூறி ஏமாற்றியதனால் அந்த வருத்தம் அவர்களுக்கு இருப்பதாக தெரிகிறது. எனவே மீண்டும் எடப்பாடியை நம்பி செல்ல வேண்டுமா என்ற மன வருத்தத்தில் அவர்கள் இருந்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது ஐந்து தொகுதிகளை பெற்றும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோடு நாம் ஏன் செல்ல வேண்டும், அதற்கு பதிலாக வெற்றி பெற்று வரக்கூடிய திமுகவோடு செல்லலாம் என்ற எண்ணத்தில் அவர்கள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களும் தொடர் தோல்விகளை சந்தித்து வரக்கூடிய அதிமுகவோடு கூட்டணி அமைக்க தயக்கம் காட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. அதிமுக கூட்டணிக்கு பதிலாக திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க அவர் தயாராகி வருவதாக சொல்லப்படுகிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இருக்கின்ற கூட்டணிக்கு அவர்கள் வந்தால் நான் வெளியேறி விடுவேன் என தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் முதலமைச்சர் mk.stalin அவர்களோ திமுக கூட்டணிக்குள் பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வர விரும்பவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக பாஜக தனித்தனியாக தேர்தலை சந்தித்தார்கள். அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கியும் பாஜக கூட்டணிக்கு பதினெட்டு சதவீத வாக்கு வங்கியும் கிடைத்தது. தற்பொழுது இரு கட்சிகளும் ஒன்றாக இணைந்தால் இந்த இரு வாக்கு வங்கியும் சேர்ந்து சுமார் நாற்பத்தோரு சதவீத வாக்கு வங்கியாக கிடைக்கும். திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு வங்கி உள்ளது. இருவருக்கும் இடையேயான வித்தியாசம் ஐந்து தான். இந்த ஐந்து சதவீத வாக்கு வங்கியை சமப்படுத்துவதற்காக நாம் தமிழர் கட்சி விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பாஜக அதிமுக கூட்டணி நடத்தி வருகிறார்கள். அதே சமயத்தில் அதிமுக கூட்டணியில் எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், தேமுதிக என்ற கட்சிகள் இருந்தது. புதிய தமிழகமும் தாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கின்றோம் என்பதை இதுவரையிலும் உறுதி செய்யவில்லை. அதேபோன்று எஸ்டிபிஐ திமுகவோடு இணைந்து விட்டது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்தது. அவர்களுக்கு ஐந்து சதவீத வாக்கு வங்கி உள்ளது. அவர்களும் இதுவரையிலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்லவில்லை. இப்படி பார்க்கும் பொழுது இந்த மூன்று கட்சிகளின் வாக்கு வங்கியை ஒன்றாக இணைத்தால் எட்டு சதவீத வாக்கு வங்கி அதிமுகவிற்கு குறைகிறது. தற்பொழுதைய கணக்குப்படி பார்த்தால் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வங்கிகள் வித்தியாசம், அதாவது இறுதியாக நடைபெற்ற தேர்தலின் அடிப்படையாக கொண்டால் திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கு ஏற்கனவே நாற்பத்தோரு சதவீதம் கூறியிருந்தோம். அதில் ஒரு ஏழு சதவீத வாக்கு வங்கியை குறைத்து கொண்டால் கூட முப்பத்தி நான்கு சதவீத வாக்கு வங்கி மட்டுமே அதிமுகவிற்கு உள்ளது. இதை வைத்துக்கொண்டு வெற்றி பெற முடியாது. மேலும் புதியதாக கட்சி தொடங்கிய விஜய் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் சீமான் போன்றவர்கள் தனித்தனியாக போட்டியிட உள்ளார்கள். இவர்களும் வாக்கு வங்கியை பிரித்தால் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாற வாய்ப்பில்லை என்று அனைவரும் கருதுகிறார்கள். எனவேதான் அதிமுக கூட்டணிக்குள் எப்படியாவது விஜயை கொண்டு வந்துவிட வேண்டும் என தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ தாங்கள் பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு வரவே மாட்டோம் என அடித்து கூறிவிட்டார்கள். இரண்டு நாட்களாக இந்த பேச்சுவார்த்தை தான் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐடி விங்கின் இணைச் செயலாளரான நிர்மல்குமார் அவர்கள் பாஜக அதிமுகவோடு கூட்டணி இல்லை என அறிவித்திருந்தார். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோ இந்த கட்சியின் தலைவர் விஜய் தான், அவர்தான் கூற வேண்டும், நிர்மல்குமார் கூறுவதையெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்று கூறினார்கள். இதற்கு பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனாவும் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து எக்காரணத்தை முன்னிட்டும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு நாங்கள் செல்ல மாட்டோம், எங்களது கொள்கை எதிரியே பாஜக தான், அப்படி இருக்கும்போது அவர்களோடு எப்படி நாங்கள் கூட்டணிக்கு செல்வோம் என கூறிவிட்டார்கள். இவற்றை அனைத்தையும் வைத்து பார்க்கும்பொழுது அதிமுக வெற்றி பெறுவது கடினம். எனவேதான் எடப்பாடியின் நெருங்கிய நண்பரின் மூலமாக விஜயோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதாவது விஜய் வர வேண்டும் என்றால் பாஜக வெளியேற வேண்டும். பாஜகவை வெளியேற்றுவது தொடர்பாக எடப்பாடி பழனிச்சாமி யோசிப்பதாக கூறியிருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனை தெரிந்து கொண்ட அமித்ஷா அவர்கள் எடப்பாடிக்கு செக் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.